இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க தேர்தல் களத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, புதிதாக நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காரு. மாற்று அரசியல் தான் அதற்கு காரணமா? இல்ல இந்த கார்ப்பரேட்டிசம் சார்ந்து எதுவும் சூட்சமும் இருக்குதா? இதை எப்படி பார்க்கிறது?
திடீர்னு ஒரு நடிகர் அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னா, கண்டிப்பா அதுக்கு பின்னாடியில் வந்து ஏதாவது இருக்கும். சில கைகள் இருக்கும். அரசியல்ங்கிறது சில பேர்ல ரத்தத்துல ஊர்ன ஆரம்பத்திலிருந்து அரசியல்ல ஈடுபட்டு வர்றது தான் அரசியல்.
ம், ம்.
இப்போ உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, இப்போ நம்ம நாட்டினுடைய பிரதமர் அரசியல்வாதி.
ம்.
ஏன்னா அவர் ஃப்ரம் the beginning அரசியலையே இருந்து வந்திருக்கார். அவர் அரசியல்வாதி. அல்லது நமக்கு தெரிஞ்ச மற்ற தலைவர்கள் எல்லாம் நம்ம ஊர் எம்எல்ஏ அல்லது நம்ம ஊர் இவங்க எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்க அந்த சின்ன சின்ன பொறுப்புலேருந்து வந்து அரசியலுக்கு வந்திருப்பாங்க.
முன்னாடி இருந்து ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்க ஓகே.
நம்ம வைகோ எடுத்து பார்த்துங்களேன், அவர் சின்ன வயசுலேருந்து அரசியலுக்கு வந்து நம்ம இப்படி முதலமைச்சர் எடுத்துப்போம், அப்படிலாம் அப்படியே அரசியலுக்கு வந்திருப்பாங்க.
ம், ம். இப்போ ம். வந்தவங்க.
இது திடீர்னு யார் வேண்டுமானாலும் கட்சி ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஒரு அரசியல் இயக்கம் வரும்போது அது பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தும்.
ம்.
இவங்க பின்னாடி எந்த கை இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும்.
ம்.
கார்பரேட்டுகளுடைய கை இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பெரிய கட்டமைப்பை அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வந்துட முடியாது, கார்பரேட்டுகளுடைய உதவி இல்லாமல் கொண்டு வர முடியாது.
ம்.
அதனால இதில் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஆனால் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரும்.
ம், ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு புதுசாக ஒரு ஒரு ஏற்பாடு கிடைச்சிராதா அப்படிங்கிற ஒரு தேடல் இளைய தலைமுறைகிட்ட இருக்கிறத பார்க்குறோம்.
ஒரு இயக்கம் இருக்கு. இருக்குது. ஓகே.
இங்கே வந்து ரெண்டு அரசியல் இருக்குது, திமுக அரசியல், அதிமுக அரசியல், ரெண்டு அரசியல் இருக்குது. இதை தவிர்த்துட்டு வேற வேணாவது நல்லது மக்களுக்கு உண்மையாக நடந்துக்கிற ஒரு இது கிடைக்காதா அப்படிங்கிற தேடல் மக்கள்கிட்ட இருக்குங்கிறத, அதாவது விழிப்படைந்த மக்கள்.
அப்படின்ற ஒரு ஏக்கம். ம், ம்.
சில பேர் மத முட்டாள்தனத்தில் போய், மத பிற்போக்குத்தனத்தில் போய், ம ம மதவாத கருத்துக்களில் போய் வேறு மாற்று அரசியலை தேடுறது ஒன்று இருக்குது.
வேற.
அப்படி இல்லாமல் வேற ஒரு நல்ல ஆளுகளாக வந்துட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இளம் தலைமுறைகிட்ட இருக்குது.
இருக்குது.
அதை பயன்படுத்திக்கலாம்னு நினச்சி வந்திருக்கிறாங்களான்னு தெரியாது.
ம்.
விஜய் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவர் திடீர்னு அரசியலுக்கு வந்திருக்கார். அது கொஞ்சம் ஒரு சந்தேக கண்ணோக்கப்படக்கூடியது தான்.
இருக்கும். ஓகே.
அவர் தன்னை ஒரு அரசியல்வாதியாக நிலநாட்டணும்.
ம்.
அரசியலுங்கிறது மக்கள் பிரச்சனைகளுக்காக பேசி வர்றது.
ம்.
அவர் நிலநாட்டணும், அதுக்கு இறங்கி வரணும்.
ம்.
அது இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி இருக்குதுங்கிறத பொறுத்து தான் அதை வந்து நம்ம வந்து முடிவு செய்யணும்.
பார்த்துட்டு தான் முடியும். ஆ இப்போ ரீசெண்டாக சென்னையிலுடைய ஒரு பிரபலமான மஸ்ஜிதுடைய முன்னாள் இமாம்கள் ரெண்டு பேருக்குமே மத்தியில் பேட்டி எடுக்கப்பட்டது, உங்களுக்கு தெரியும். அப்போ ஒருத்தர் வந்து அதை ஆதரிக்கணும், அதை ஆதரிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அப்போ ஆதரிக்கக்கூடாது என்று பேசிய பேசிய நபர் அவர் சொல்லக்கூடிய கருத்து இந்த மாதிரி சொல்லியிருந்தா அது வேற. ஆனால் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, அவர் திரைத்துறையை சார்ந்தவர் அப்படின்றது மட்டும்தான். திரைத்துறையை சார்ந்தவர் அப்படின்னா பழைய காலத்தில் இருக்கக்கூடிய பேச்சு, தமிழ்நாட்டுடைய பழைய மக்கள் சொல்வது தமிழ்நாட்டுடைய பொற்காலம் என்பது எம்ஜிஆருடைய காலம்ன்றாங்க. எம்ஜிஆர் திரைத்துறையை சார்ந்தவர் தான். செல்வி ஜெயலலிதா அவர்கள் திரைத்துறையை சார்ந்தவர்கள். கலைஞர் கூட திரைத்துறையை சார்ந்து ஏதோ எழுதியிருக்கார், நடிக்கவில்லைன்னா எழுதியிருக்கார். இப்போ இருக்கக்கூடிய திமுக ரெட் ஜெயின்னு சொல்லக்கூடிய ஒரு film production and distribution company வச்சிருக்காங்க, அதுவும் திரைத்துறை தான். திரைத்துறையை சார்ந்து இருக்காங்க அப்படின்றதுக்காக வேண்டி அவர்கள் நம்மை ஆட்சி ஆளக்கூடாது அப்படின்னு சொல்றது ஒரு எந்த மக்களுக்கு மத்தியில், நமக்கல்ல, மக்களுக்கு மத்தியில் இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தாக இருக்காது. வேறு கருத்தை வச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ இவர் வந்து விஜய் என்பவர் திரைத்துறையை சார்ந்திருக்கார், அதனால வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு மட்டும் சொல்றது வந்து எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்? மக்கள் வந்து நிச்சயமா அந்த கருத்தை எதிர்ப்பாங்களா இல்லையா?
பொதுவாக நம்ம தமிழ்நாட்டு அரசியலில் தமிழக முஸ்லீம்கள் செய்த பிழைகளில் ஒன்றா சொல்கிறது, எம்ஜிஆரை ஒதுக்குனது.
ம். ஓ my God.
ஏன்னா நீண்ட நாள் எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் அவர் தான் ஆட்சியில் இருந்தார். அந்த ஆட்சியில் இருக்கிற காலமெல்லாம் கூட அவருக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையில ஒரு அகல் அகழ்ச்சி இருந்தது, ஒரு நெருக்கம் இருக்கல.
ம்.
திமுகவோட இருந்த ஒரு நெருக்கம் அண்ணா திமுகவோட இருக்கல.
இருந்தது.
நீண்ட காலம் அவர் இருக்கிற வரைக்கும் அவர் தான் ஆட்சியில். ஏன் இங்கே வந்து ஒரு இந்துக்களுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கக்கூடாதுன்னு முதல் முதல்ல கேள்வி எழுப்பினவர் அவர் தான். அதுவுமே எதுக்கு காரணம்? இந்த அகழ்ச்சிக்கு காரணம் தான். அவர் வந்து அந்த அந்த அமைப்புகளுடைய பின்னணி தெரியாமல் அப்படி ஒரு கேள்வி அவர் கேட்க வச்சதுக்கு காரணம், நம்மீதான ஒரு நெருக்கம் அவருக்கு இல்லாமல் போனது காரணம்.
ம்.
முஸ்லீம்கள்ட்ட இருக்கிற ஒரு தமிழ்நாட்டு முஸ்லீம்கள்ட்ட இருக்கிற ஒரு பெரிய ஒரு பலவீனம் என்னன்னா, அரசியலாக அரசியலாக பார்க்காம போகிறது. அதுவும் நம்ம இருக்கிற அரசியல், இஸ்லாமிய அரசியல்னு ஒன்று இருந்தால் அது நடைமுறையில் இருக்கும்போது இஸ்லாமிய அரசியல் அல்லது அதற்கான கோட்பாடுகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு இஸ்லாமிய அரசியலில் ஆட்சியாளன் மது அருந்துறான்னு வைங்களேன், நான் என்னடா இவன் முஸ்லீம் ஆட்சியாளனாக இருந்துட்டு தண்ணி அடிக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம அதை ஆட்சேபணம் பண்ணுறதுக்கு நியாயம் வரும்.
ம்.
இஸ்லாமிய சமூக சூழல் இல்லாத, நம்ம பெரும்பான்மையாக இல்லாத சிறுபான்மையாக இருக்கிற நாட்டில், பன்முக சமூகம் மக்கள் கொடி இருக்கிற நாட்டில் வந்து எல்லா விஷயத்தையும் நம்முடைய மத சட்டங்களின் கண்ணோட்டத்திலேயே பார்க்க முடியாது. அதில் அவர் அவர் திரைத்துறையில் நடித்தார் அப்படிங்கிறத வந்து நாம் பரு பாவமாக பார்த்தோம்னா அது ஒரு பொருத்தமானதல்ல. நம்ம அப்படித்தான் எம்ஜிஆர்ட்ட வந்து நம்ம நிறைய வரைக்கும் வந்துட்டோம். ஆனால் ஒன்று, எம்ஜிஆருடைய ஆட்சி பொற்கால ஆட்சின்னெல்லாம் நான் சொல்கிறத வந்து ஒத்துக்கொள்ள முடியாது. ஆனால் நீண்ட காலம் ஆட்சி செய்துட்டார். அவர் இருக்கிற வரைக்கும் வேற யாராலும் அவர் வர முடியல.
ம்.
மக்கள் அபிமானத்துக்குரிய ஒருத்தராக இருந்தார்.
இருந்தார்.
இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் இருக்கும் அப்படின்னு பார்க்கணுமில்ல. நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் இருப்போம்?
ம்.
ஒரு ஏழு சதவீதம்னு அரசு சொல்லுது.
ஓகே.
சரி, நம்ம கணக்கின்படி பார்த்தா கூட ஒரு பத்து சதவீதம்னு வச்சா கூட மீதி இருக்கிற தொண்ணூ தொண்ணூறு சதவீத மக்களுடைய தீர்மானம் தானே அதிகாரத்துக்கு யாரை நிறுத்த முடியும், அவரை நிறுத்த முடியும்.
ம். தொண்ணூறு சதவீதம். எஸ்.
அப்போ அவரை வந்து நம்முடைய மத கண்ணோட்டத்தோடு நம்ம பார்க்கறது வந்து பொருத்தமல்ல. அரசியலுக்கும் அது ஒரு பொருந்தி வரக்கூடிய ஒரு செயல் அல்ல.
அவரும்.
அவர் எவ்வளவு தூரம் நீதி பராமரிப்பவராக இருப்பார், நமக்கு நமக்கு அவர் நீதியாக நடந்துக்குவார், அதுதான் பார்க்கணும்.
ம்.
ஆட்சியாளர்கள் நமக்கு நீதியாக நடந்துக்குவாங்களா, இது முதல்ல பார்க்க வேண்டியது. அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? ஆட்சியாளர்கள் நமக்கு அக்கிரமம் செய்யாம இருப்பாங்களான்னு பார்க்கறது.
ம்.
ஒரு ஆட்சியாளர் விஷயத்துல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் இது என்னன்னா, நமக்கு இவன் அநியாயம் பண்ணாம இருப்பானா அப்படின்னு பார்க்கறது தான். லீ குவான் you சிங்கப்பூருடைய சிங்கப்பூர் உருவாக்கின ஒரு சிற்பின்னு சொல்லலாம். அந்த நாட்டை பல தரப்பட்ட சூழ்நிலைகளில் அந்த நாட்டை வந்து உருவாக்கி ஒரு இன்னைக்கு வந்து உலகத்தில் மக்களை கவர்ந்திழுக்கிற ஒரு நாடாக, தவிர்க்க முடியும் சின்ன நாடு, ஆனால் உலகத்தின் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாடா.
ஓகே. ம்.
நீங்கள் ப படிச்சிருப்பீங்களா இல்லையா?
ம்.
உலகத்தில் ரொம்ப பவர்ஃபுல் பாஸ்போர்ட் வந்து சிங்கப்பூருடைய பாஸ்போர்ட் தான்.
தெரியும். சிங்கப்பூர் தான். சிங்கப்பூர்.
ஃபர்ஸ்ட் பவர்ஃபுல் பாஸ்போர்ட் சிங்கப்பூருடைய பாஸ்போர்ட். அந்த பாஸ்போர்ட் இருந்தால் விசா இல்லாமல் நீங்கள் எத்தனையோ நாடுகளுக்கு போகலாம், நல்லா இருக்கு.
போலாம்.
அப்படி அதை உருவாக்குனதுல லீ குவான் you. ஒரு தடவை லீ குவான் you என்ன பண்ணுறாருன்னா, ஒரு முஸ்லீமை வந்து எம்பியாக நியமிக்கிறார். அங்கெல்லாம் அது ஒரு ஒரு மாதிரி அரசு தான்.
ஓகே.
அவர் சொன்னார்னா அது நடக்க ஒரு முஸ்லீம் எம்பியை நிர்வகிக்கிறார். அந்த எம்பி வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் கூட்டத்தில் எந்திரிச்சு பேசும்போது, நீங்கள் வந்து இங்கே எப்படி சீனர்களை நடத்துகிறீர்களோ அதுபோல நீங்கள் இந்த முஸ்லீம்களை நடத்துவதில்லை அப்படின்னு பேசிடுறார். பேசுனதுக்கு லீ குவான் you எந்திரிச்சு சொல்றாரு, நம்ம அரசு சட்டங்கள் எல்லாம் வச்சிடலாம், எழுதிடலாம், நமக்கு கீழே மக்கள் எப்படி நடந்துக்குவாங்க அப்படிங்கிற போது சீனர்களுக்கு நிகராக முஸ்லீம்கள் நடத்தப்படலை அப்படின்றத பற்றி நான் கவலைப்படுறதில்லை.
ம்.
சீனர்களாலே முஸ்லிம்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதை நினைச்சு நான் கவலைப்படுறேன்னார். ஒரு சிறுபான்மை சமுதாயமாக நாம யோசிக்க வேண்டிய விஷயம் அது.
விஷயத்த ம்.
இவன் நமக்கு நன்மை செய்யறவனா இல்லாட்டியும் நமக்கு அக்கிரமம் செய்யறவனா தீமை அநீதி இழைக்கிறவனா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பார்த்து தான் ஆட்சியாளர்களை நம்ம முடிவு செய்யணும்.
அக்கிரமம் செய்றவனா இருக்கக்கூடாது. ம். ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் வாக்காளர்கள் வந்து, தமிழ்நாட்டு முஸ்லீம் வாக்காளர்கள் வந்து ரொம்ப தெளிவாகத்தான் இருக்காங்க. அவங்க தனிப்பட்டு சிந்திப்பதே இல்லை. மதம்ங்கிற அடிப்படையில தமிழ்நாட்டு முஸ்லிம்கள் சிந்திச்சாங்கன்னு என்னால பார்க்க யோசிக்கவே முடியல. அப்படி அவங்க யோசிச்சிருந்தாங்கன்னா முஸ்லீம் லீக்குக்கு மட்டும்தான் அவங்க ஓட்டு போட்டிருப்பாங்க இல்லையா?
ஓட்டு போட்டுருக்கணும். உண்மை. உண்மை.
அப்படி ஏதாவது ஒரு உத்தரவாதம் இருக்கா? அதனால தமிழ்நாட்டு முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய பொது ஜனம் என்ன கருதுதோ அதைத்தான் பார்த்துச்சு.
இல்ல. ம்.
ஆனா என்ன பார்க்கும் அப்படின்னா நம்மளை பாதிச்சிடக்கூடாதுன்னு பார்க்கும்.
பாதிக்கக்கூடாது. கன்ஃபார்ம்.
நம்மளை இவன் பாதிச்சிடக்கூடாதுன்னு பார்க்கும். ஏதாவது நமக்கு நன்மை செய்ய வானான்னு யோசிக்கும், பாதிக்கக்கூடாதுன்னு பார்க்கும். அந்த அடிப்படையில தான் தொடர்ந்து திமுக அரசுக்கு முஸ்லீம்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு வர்றது.
அத வச்சுட்டு வராங்க.
இப்ப இதுல வந்து ஒருத்தர் வந்து இது இது அவர் வந்து திரைப்படை சாம சார்ந்த ஒரு ஜாய்ஸ் இல்லாத அப்படின்னு எல்லாம் பேசுறது வந்து போதுமான பக்குவம் இல்லாம பேசுறதுன்னு அர்த்தம்.
ம். அதனுடைய அர்த்தம்.
இவர் திரைப்படத்துறை சார்ந்தவர், இவர் நல்ல அரசியலில் ஈடுபட்டு, இப்ப ஒரு ஆளுங்கட்சி இருந்தா கூட ஒரு எதிர்கட்சி வேணுமா இல்லையா?
ம்.
ஒரு சரியான எதிர்கட்சி வேணுமா?
நிச்சயமா, நிச்சயமா.
எத்தனையோ விஷயங்கள் பேசப்பட தமிழ்நாட்டு அரசியலில் பேசப்பட இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் பேசப்பட வேண்டிய எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. உதாரணமா கூட்டணி கட்சிகளே, காங்கிரஸ் ஆகட்டும் அல்லது நம்ம திருமாவளவன் அவருடைய விடுதலை சிறுத்தை கட்சி ஆகட்டும், அந்த கட்சிகளுக்குள்ளேயே வந்து நிறைய கோபங்கள் இருக்கு.
ம், ம். சரி, சரி.
இவங்க வந்து திமுக அரசு என்ன செய்யுது அப்படிங்கிற விஷயத்துல.
சில விஷயத்துல.
ஆனா அவங்க உள் கட்சிக்குள்ள இருக்கிறதுனால அவங்க பேச முடியாம இருக்கலாம். எதிர்கட்சியாக வர நிக்கிறவங்க அந்த அரசியலை செய்யணும்.
ம்.
அரசியலை செஞ்சா தானே நடக்கும். அரசியலை செய்யாம சும்மா ஒரு நடிகராக இருக்கிறதுனால மட்டும் மக்கள் செல்வாக்கு வாங்கிடலாம்னு நினைச்சா சரியானதல்ல.
ச
அவரை நடிகராக பார்க்கிற அந்த நடைமுறையும் செல்வான சரியானது.
மாஷா அல்லாஹ்.
அரசியல் செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்கணும். ஏன்னா மக்கள் செல்வாக்குங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
இப்ப நீங்களும் நானும் ஒரு நல்ல கருத்தை போய் பேசினா அதை கேட்கறதுக்கு நாலு பேர் வரமாட்டான்.
ஆமா, உண்ம. ம்.
அவர் சும்மா வந்து நின்னாலே பார்க்கறதுக்கு ஐயாயிரம் பேர் வருவாங்கிற போது அவர் நல்லது செய்யணும், அவர் அரசியல் வரணும், நல்லது செய்யணும்னு நம்ம நம்ம அவர் செஞ்சா நல்லது.
ஓ!